அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி சார்பாக நிறைய நிகழ்ச்சிகளை திருப்பூர் தெற்கு மாவட்டத்தில் ஏற்பாடு செய்திருந்தோம். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு சனி ஞாயிறு. அதுக்காக சனிக்கிழமை அங்கே போய் நிறைய நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு சாயந்தரம் தான் எங்களுக்கு வந்து தகவல் தெரிஞ்சது, இந்த மாதிரி கரூரில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னு. உடனடியாக நம்ம இளைஞரணியை சார்ந்தவர்கள் எல்லாம் தாராபுரத்துலேருந்து ஒரு இரநூறு பேர் கிளம்பி கரூருக்கு போனோம். நேரடியாக அங்கே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு போய் பார்க்கும்போது அந்த காட்சிகள் வந்து இன்னும் கண்ணிலேயே அப்படியே இருக்கு. அவ்வளவு துயரமான ஒரு காட்சிகள். அதிகமாக பிள்ளைகள், ஒரு ஐந்து வயதுலேருந்து பதினைந்து வயசு வரைக்கும் பிள்ளைகளை பறி கொடுத்த தாய்மார்கள் அங்கே வந்து அழுது ஓலமிட்டது இன்னும் நம்ம கண்ணிலேயே இருக்கு. அடுத்த நாளும் இருந்து அந்த அசம்பாவிதம் நடந்த இடத்தை பார்த்தோம். எங்கள் கட்சியிலேருந்து நிறைய தலைவர்கள் வந்திருந்தாங்க, அவங்களுக்கு கூப்பிட்டுட்டு போய் காமிச்சோம் எல்லாம். நாளைக்கு தேசிய தலைமையில் அறிவித்திருக்கக்கூடிய ஒரு குழு, ஹேமா மாலினி எம்பி அவர்கள் தலைமையில் ஒரு எட்டு பேர் கொண்ட குழுவானது வரப்போகுது. அதுக்கு திரும்பி இப்போ கரூருக்கு போக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது மணி நேரம் கரூர் மண்ணில் அந்த அரசாங்க மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்தது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைகளை பறி கொடுத்த பெற்றோர்களுக்கும் எங்களால் முடிஞ்ச அனைத்து உதவிகளையும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக செஞ்சுட்ருக்கோம். இப்போ இந்த விஷயத்தில் யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்றது தான் எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இரண்டு தரப்பு மேலேயும் தப்பு இருக்குது. ஒன்றுன்னா நம்ம பேசலாம். முதல்ல திமுக அரசாங்கத்தின் மீதும் கரூர் மாவட்ட நிர்வாகத்தின் மீதும் காவல்துறையினர் மீதும் என்னென்ன தப்பு இருக்குன்னா, நடிகர் விஜய் முதல் முறையா இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்யல. ஏற்கனவே பல ஊர்களுக்கு போயிட்டு வந்துட்டாரு. அதுவும் சனிக்கிழமை சாயங்காலம் அப்படின்றப்போ விஜய் என்ற ஒரு நடிகரை பார்ப்பதற்கு அதிகமான ரசிகர்களும் அந்த கூட்டத்திற்கு வருவார்கள் அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச தகவலை தமிழக உள்துறை உளவுத்துறை தமிழக உளவுத்துறைக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இது வந்து மிகப்பெரிய ஒரு காரணமாக அமைந்திருக்கு இந்த சம்பவத்திற்கு. பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு விஜய் கட்சியில சொல்லியிருந்தா கூட மாநில அரசாங்கத்திற்குன்னு ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கும்போது அவங்க எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்றத அசஸ் பண்ணதை மிகப்பெரிய தவறு இழைச்சிட்டாங்க அப்படின்றது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு கருத்தா இருக்கு. இரண்டாவது, இதே கரூர்ல உதயநிதி ஸ்டாலினும் மு க ஸ்டாலினும் கடந்த இரண்டு ஆண்டுகள்ல இது போன்ற ஒரு கூட்டங்களை ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்ட போது அந்த ரவுண்டானா அப்படின்ற பகுதி வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ரவுண்டானா பகுதியில் ஒரு இருபதாயிரம் பேர் விசாலமாக நிற்கக்கூடிய அளவுக்கான ஒரு பெரிய இடம். ஆனால் இந்த கடந்த இரண்டு ஆண்டுகள்ல அந்த சம்பவம் நடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தான் அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அங்கதான் கூட்டத்தை நடத்தினார். விஜய் அவர்களும் இங்குதான் கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல் வரும்போது எங்களுடைய தலைவர்கள் பிரச்சாரத்திற்கு வரும்போது நாங்கள் வந்து ரவுண்டானா கேட்டோம், அதை எங்களுக்கு கொடுக்கல. இப்போ இந்த சம்பவம் நடந்த இதே வேலுசாமிபுரம் தான் எங்களுக்கும் கொடுத்தாங்க.
அப்ப இதுல என்ன தெரியுதுன்னா, அரசியல் காழ்ப்புணர்ச்சி. பெரிய இடங்களை திமுக தலைவர்களுக்கு மட்டும் கொடுப்போம், அந்த பெரிய இடத்தை எதிர்முகாமில் இருக்கக்கூடிய அதிமுக, பாஜக, தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகளுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அந்த செந்தில் பாலாஜியினுடைய கட்டுப்பாட்டில் இந்த கரூர் மாவட்டம் முழுவதுமாக இருப்பதாக நம்மளுக்கு தெரிகிறது. அதனால கூட இந்த அசம்பாவிதம் நடந்தது ஒரு வகையில உண்மை அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூன்றாவதாக, இந்த சம்பவம் நடந்த அடுத்த நாள் காலையில நாங்க வந்து அந்த மார்ச்சுரிக்கு போயிருந்தோம். பிணவரையில உடற்கூராய்வு போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக உடல்கள்லாம் சென்று கொண்டிருந்தன. அங்க இரண்டு தாய்மார்கள், இளம் தாய்மார்கள், ஒரு முப்பது வயசுல தான் இருப்பாங்க அவங்க. அவர்கள் இரண்டு பேர் வந்து அவர்கள் பிள்ளைகளுடைய உடல் கூராய்வு செய்வதற்காக உள்ளே கொடுத்து விட்டு பெறுவதற்காக காத்து கொண்டிருந்தார்கள். காலையில ஏழு மணிக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்காக உள்ள கொடுக்கப்பட்டது. நாங்க பத்தரை மணிக்கு அங்க போனோம். பத்தரைல இருந்து பதினொன்னு பதினொன்று வரைக்கும் நாங்க இருந்தோம். அப்ப வரைக்குமே அந்த போஸ்ட்மார்ட்டம் வந்து நடந்து முடியல. இந்த இரண்டு தாய்மார்களும் அதே கூட்டத்துல அடிப்பட்டவர்கள். மிக மிக உடல்நிலை மிக மோசமான ஒரு நிலையில தாங் பெற்ற பிள்ளைகளை கடைசியாக ஒரு முறை பார்க்க வேண்டும் அப்படின்றதுக்காக அங்க காத்துட்டு இருந்தாங்க. இந்த இரண்டு பேருக்கும் உடல்நிலை சரியில்லை. அவங்க மூன்றரை மணி நேரம் காக்க வைக்கப்பட்டிருக்காங்க. எங்களுடைய தலைவர்கள் நயினார் நாகேந்திரன், மாண்புமிகு முன்னாள் ஆளுநர் திருமிகு தமிழிசை சவுந்தரராஜன் இவர்கள்லாம் வந்ததுக்கு அப்புறமா நாங்க போய் அந்த ப்ரெஷர் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் உடற்கூராய்வு மிக விரைவாக செய்யப்பட்டது. அந்த ரெண்டு தாய்மார்களும் அவ்வளோ ஒரு முடியாத ஒரு சூழ்நிலையில மயக்க நிலையில இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு குறைந்தபட்ச மருத்துவ உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு இனிஷியல் ப்ரிப்பேர்ட்னஸ் வந்து இவங்க கிட்ட இல்லாம இருந்தது. அந்த மார்ச்சுரியில அவ்வளோ கேமராக்கள் வெளியே இருக்கு. ஆனா உள்ள வந்து ஒரு மருத்துவரோ ஒரு செவிலியரோ யாருமே அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்வதற்கு இல்லை. அப்போ இந்த அரசாங்கம் எதுக்குமே ப்ரிப்பேர்டு இல்லை. இந்த மாதிரி ஒரு கண்டின்ஜென்சி நடந்துச்சுன்னா அதை கையாள்வது எப்படி அப்படின்றது தெரியாத ஒரு திறமையற்ற திறனற்ற ஒரு அரசாங்கமாக திமுக இருக்கின்றது நம்ம பார்க்கிறோம். மூன்றாவதாக, இன்று மாண்புமிகு நிதியமைச்சர் திருமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த சம்பவத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரடியாக வீட்டில் சென்று சந்திச்சாங்க. அப்போ ஒரு தாய்மார் சொல்றாங்க, எங்க குழந்தைகளுக்கெல்லாம் மூச்சு திணறல் ஏற்பட்ட உடனே உடனடியாக காவல்துறையினரும் ஆம்புலன்ஸ்லயும் அந்த குழந்தைங்களை தூக்கிட்டு போனாங்க. அருகாமையிலே நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருந்தது. அமிர்தா ஹாஸ்பிட்டல் இருந்தது, அது மாதிரி ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் இருந்தது. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்கன்னா நிச்சயமா குழந்தைகளை காப்பாற்றி இருக்கலாம். ஆனால் இவர்கள் அரசாங்க மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போறதுக்கு காலதாமதம் ஆகிவிட்டது. அந்த காலதாமதத்தினால் கூட சில உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு அந்த கிருத்திக் யாதவ் அப்படின்ற ஒரு மறைந்து போன ஒரு ஆறு வயசு குழந்தையினுடைய தாய் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கிட்ட சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் கிட்ட இவர்கள் பேசிய வீடியோ பல தமிழ் ஊடக சேனல்கள்ல பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் நான்கு மணி நேரம் கழித்து இந்த அனைத்து சேனல்களிலிருந்தும் இந்த வீடியோ நீக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ நாங்கள் எங்கள் நிதியமைச்சர் வந்ததுனால நாங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம், எங்கள் கிட்ட காப்பி இருக்கு. அப்போ இந்த அரசாங்கம் இது போன்ற ஒரு எதிர்பாராத சம்பவம் நடந்துவிட்டால் அப்போது எப்படி நிலைமையை கையாள வேண்டும் அப்படின்றது தெரியாத ஒரு அரசாங்கமாகவும் தெரிந்த அதிகாரிகளை கொண்டிடாத ஒரு அரசாங்கமாகவும் இருக்கின்றது. அப்போ அதை களைவதை விட்டுவிட்டு இந்த மாதிரி குறைகளை சொன்னவர்களை வந்து நீங்க வந்து அவங்க வீடியோவை நீக்கிறதுல அதிகமாக கான்சன்ட்ரேஷன் கொடுக்கறதுலாம் மிக மிக தவறான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். அடுத்தது, இது மாதிரி ஆளும் கட்சியின் சார்பாக பல தவறுகளை நம்ம பார்க்குறோம். முதல்ல அந்த இடமே கொடுத்துருக்க கூடாது விஜய் போன்ற ஒரு நடிகர் வரும்போது. அதனால ஆளும் கட்சி வந்து இதுல மறைப்பதற்கு ஒண்ணுமே கிடையாது. அவர்கள் மிகப்பெரிய கல்பிரிட் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா தமிழக வெற்றி கழகம் மீதும் பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. முதல் குற்றச்சாட்டு என்னவென்றால், நாங்க சொன்ன மாதிரி நாங்க ஒரு இரண்டு மணி நேரத்துல அந்த மருத்துவமனைக்கு போயிட்டோம். அடுத்த நாள் முழுக்க கரூர்ல தான் இருந்தோம். இந்த மொத்த ஒரு முப்பது மணி நேர காலகட்டத்துல ஒரு தமிழக வெற்றி கழக தொண்டரோ தலைவரோ ஒருத்தர் கூட நாங்க அந்த கரூர்ல எங்கேயுமே பார்க்கல. தெருவில் பார்க்கல, ஹாஸ்பிட்டல்ல பார்க்கல, இறந்து போனவர்களுடைய வீட்டுல பார்க்கல, எங்கேயுமே பார்க்கல. இவ்வளோ பெரிய கட்சி, ஒரு கோடி தொண்டர்கள் வந்துட்டாங்க, இவ்வளோ தலைவர்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியில ஒருத்தர் கூட களத்துல இல்லாம எல்லாருமே எங்க போனாங்க அப்படின்றது தெரியல. ஒண்ணு பயந்துட்டாங்களா, இல்ல குற்ற உணர்ச்சியோட ஒதுக்கிட்டாங்களா அப்படின்றது தெரியல. இப்போ இந்த மாதிரி அரசியல் இருக்கக்கூடியவர்கள் இது போன்ற ஒரு இடத்தை விட்டு ஒளிந்து கொள்வதோ இல்லை மறைந்து கொள்வதோ மிக மிக ஒரு அறமற்ற செயலாக நான் பார்க்கிறேன். இப்போ உதாரணமா என்னுடைய வீட்டில் வந்து ஒரு திருமண விழாவோ இல்லை ஒரு பிறந்தநாள் விழாவோ கொண்டாடப்படுகிறது என்றால் அந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அரசாங்கத்தை கூப்பிட்டு வந்து நீங்க இதெல்லாம் பார்த்துக்கோங்க, நான் எங்கேயோ ஓடி போறது எவ்வளவு அபத்தமாக இருக்குமோ, அதே போன்றுதான் தவெக தொண்டர்களும் தலைவர்களும் மிகவும் கீழ்த்தரமாக இதுல நடந்துக்கிட்டாங்க அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லாத கட்சி அப்படின்னு சொல்றாங்க. பட் தெரிந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் புஸ்ஸி ஆனந்த் ஆகட்டும், இல்லை வந்து ஆதவ் அர்ஜுன் ஆகட்டும், இல்லை நிர்மல்குமார் ஆகட்டும், இல்லை அந்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இப்போ ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்காரு அவரு ஆகட்டும், இவர்கள் யாருமே களத்துல எங்கேயுமே இல்லாம இருந்தது வந்து மிக மிக அது அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயம். அது ஏன் அவங்க பண்ணாங்க, பயந்துட்டாங்கன்றது தான் நம்மளுக்கு தெரியுது. அப்போ அனுபவம் இல்லாத ஒரு கட்சியாக இருப்பதனால் இது போன்ற பெரும் கூட்டங்களை, அதுவும் குறிப்பாக பிள்ளைகளை, பெண்களை, முதி வயது முதிர்ந்தவர்கள்லாம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்யும் போது குறைந்தபட்ச ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இன்னொன்று, பனிரெண்டு மணிக்கு இந்த கரூர் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கட்சியினர் வந்து பிரச்சாரம் செஞ்சாங்க. அப்போ பதினொன்னு பத்து மணியிலிருந்தே வந்து விஜய் பார்ப்பதற்காக மக்கள் வர ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் விஜய் வந்ததோ ஏழரை மணிக்கு. அப்போ விஜய் என்ற ஒரு அரசியல் தலைவர் இப்படி ஒரு இன்டிசிப்ளினா இருக்கிறதுன்றது மிக மிக அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான். அதாவது ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் டிலேன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் ஏழரை மணி நேரம் காலதாமதமா வந்தது. ஏழரை மணி நேரம் அங்கே காத்திருந்த தொண்டர்களுக்கு ஒரு தண்ணி வசதியோ இல்லை உணவு வசதியோ இல்லை கழிப்பிட வசதியோ எதுவுமே செய்யாததுனாலதான் மயக்க நிலையில பல பேர் மயங்கி விழுந்து உயிர்கள் மாய்ந்திருக்கின்றன. அப்போ ஒரு அரசியல் கட்சியா நீங்க ஆரம்பிச்சு ஒன்றரை வருடம் ஆகிவிட்டால் கூட ஒரு கூட்டங்களை எப்படி ஏற்பாடு செய்வது, பீப்புள் மேனேஜ்மெண்ட் எப்படி செய்வது, எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாமல் இப்படி ஒரு சம்பவத்துக்கு தாவேக்கான்ற கட்சியும் ஒரு காரணமாகிவிட்டது அப்படின்றது தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இதுல திமுகவினர் சொல்வது என்னவென்றால், தாவைக்காவினர் குழந்தைகளோடு வந்தது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம இந்தியா மாதிரி ஒரு நாட்டுல இந்த மாதிரி கூட்டங்களுக்கு ஒரு எஸ்ஓபி இருக்குன்றப்ப அது அனைத்து கட்சியினரும் பின்பற்றதான் வேண்டும். இதே கரூர்ல முப்பெரும் விழான்னு திமுகல இது போன்ற ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்கள். அப்போ ஒரு சின்ன குழந்தை திமுக துண்டை போட்டுக்கொண்டு அந்த ப- புகைப்படம் வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு. அதை திமுக தலைவர்கள் எல்லாருமே எதிர்த்து எடுத்து பகிர்ந்து நிறைய விஷயங்களை போட்டிருந்தாங்க. அதுல குறிப்பா இந்த இண்டஸ்ட்ரீஸ் அமைச்சராக இருக்கக்கூடிய திரு டிஆர்பி ராஜா என்ன போடுறாருன்னா, அந்த குழந்தையினுடைய புகைப்படத்தை பகிர்ந்து விட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த மண்ணின் தலைமுறைகளை தாங்கி பிடித்து நிற்கும் எமது திராவிட கரங்கள் அப்படின்னு பெருமையா பேசினார். அப்போ இன்னைக்கு மாய்ந்து போன குழந்தைகளை மட்டும் நீங்க குறை சொல்லிவிட்டு ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுக நீங்க நடத்தக்கூடிய கூட்டத்துல இது போன்ற குழந்தைகளை வர வைத்து அதை சோசியல் மீடியால போட்டு ட்ரெண்ட் பண்ணீங்கன்னா அது மிக மிக தவறான ஒரு உதாரணமா இருக்கு. அதனுடைய நீட்சி தான் இது போன்ற அனைத்து அரசியல் கூட்டங்களுக்கும் குழந்தைகளை கொண்டு வருவது, பாதுகாப்பற்ற ஒரு சூழல்ல இந்த மாதிரி ஏற்பாடுகள் எல்லாம் செய்வது. அப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்னவென்றால், தவெக மிக மிக முதிர்ச்சியற்ற ஒரு கட்சியாக இது போன்ற ஒரு அசம்பாவிதம் நடப்பதற்கு ஒரு காரணமாக இருந்து விட்டது. திமுக இவ்வளவு அனுபவம் இருந்தால் கூட ஒரு ஆட்சி செய்வதற்கு ஒரு லாய்க்கற்ற கட்சியாக அவர்களும் இது போன்ற ஒரு அசம்பாவிதத்திற்கு காரணமாகி விட்டார்கள். இதுல இதை தவிர்த்து பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் இதுல காயப்பட்டவர்கள் இல்லை இதுல பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடுத்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் சிகிச்சை கொடுத்திருந்தா மட்டும்தான் காப்பாற்றி இருக்க முடியும். ஏனென்றால் இந்த உடற்கூராய்வு ரிப்போர்ட்ல வந்திருக்கிறது என்னன்னா, இறந்தவர்கள்ல முப்பது பேர் மூச்சு திணறி வேறு எந்த காயமும் இல்லாமல் வேறு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இறந்து விட்டார்கள் அப்படின்னு நம்மளுக்கு தகவல் தெரியுது. தனியார் மருத்துவமனைகளுக்கு பல பேரை கூப்பிட்டு போயிருக்கிறதா சொல்றாங்க. பட் அதை பத்தின தரவுகள் இன்னைக்கு வரைக்கும் நம்ம கிட்ட எதுவுமே இல்லை. திமுக அரசு இந்த விஷயத்திலையும் எதையும் மூடி மறைக்காம நடந்தது என்ன அப்படின்றது மக்கள் கிட்ட சொல்ல வேண்டும். இரண்டாவது, இது போன்ற அசம்பாவிதங்களை தடுப்பதற்கு இனிமேல் என்ன ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ண போறாங்க அப்படின்றத பொது வெளியில வைப்பது மட்டும் இல்லாமல் அனைத்து கட்சிகளுக்கும் பாரபட்சமின்றி இந்த விதிமுறைகளை பின்பற்றுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். திமுக மட்டும் கூட்டம் நடத்தினா அனைத்து விதிமுறைகளையும் தளர்த்துவதும் மற்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலை கொடுப்பதுமாக இல்லாமல் பொதுக்கூட்டங்கள், அரசியல் கூட்டங்கள் என்றால் அது மக்கள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்றத மனதில் வைத்துக்கொண்டு அதற்கேற்றவாறு இந்த அரசாங்கம் பாரபட்சமின்றி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் நம்மளுடைய கோரிக்கை. அது போன்ற ஒரு அசம்பாவிதம் ஒரு அரசியல் கூட்டத்துல தமிழகத்துல நடந்ததா எனக்கு தெரிஞ்சு கடந்த இருபது ஆண்டுகள்ல நான் கேள்விப்படலை. இந்தியா முழுக்க கூட நம்ம கேள்விப்படல. அப்படி ஒரு மிக மிக ஒரு துன்பியல் சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றதுனால அதில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு, மாய்ந்து போன உயிர்களுக்கு எங்களுடைய அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்று இனிமேல் எந்த சம்பவமும் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம் அனைவருடைய பொறுப்பு என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.